Hi friends, welcome to T S jewellery. முத்து வச்ச மாதிரி நிறையா ஜுவல்ஸ் போட்ட பிடிக்கும்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இயரிங், நெக்லஸ்ஸு, மோதிரம்னு நிறையா கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது வெறும் டூ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு திருகாணி டைப்பில் வர்ற மாதிரியான இயரிங் தான் பார்த்தோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே முத்து வச்சுருக்கும். நடுவில் லக்ஷ்மி டிசைன் ஆன்டி கலரில் வர்ற மாதிரி இருக்குது. இதுவுமே இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான். புஷ்பேக் வச்ச மாதிரி இருக்கும். பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் இது வராது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ ஹாட் சேலாக போயிட்டுருக்கும். உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ரேட்டு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸு. நெக்லஸ் அழகான முத்து நெக்லஸ்ஸு, மோத்தின்னு சொல்கிறாங்க ஹிந்தியில். இது ஃபுல்லாக வந்து அவ்வளோ அழகாக கழுத்தில் போட்டிருக்கும் போது அழகாக இருக்கும். வித் பேக் செயினோட வந்துடும். கோல்டு டிசைன், கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கோல்டு பிளேட்டிங் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அதுலேயே இன்னொரு டிசைன் வித் இயரிங்கோடவே வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா முத்து கீழே வந்து அந்த கம்பியோட அந்த நுனி வந்து அழகாக மொட்டு மாதிரி அழகாக கொடுத்துருப்பாங்க. வித் இயரிங் திருகாணி டைப்பில் வருது. ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். இது எப்படி வாங்கணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். கேஷ் ஆன் டெலிவரினா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நான் பார்க்குறது நல்லா லாங் செயின், முத்து செயின், ரெண்டு லைனு. அதில் உங்களுக்கு ஏடி பன்னெண்டு கொடுத்துருக்காங்க. உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே நிறையா ஃப்ளவர் டிசைன் கொண்டு வந்திருக்கேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா அழகான டிசைனு. ஃபுல்லாமே பியூர் ஏடி கல், கீழே குட்டியாக ஹேங்கிங் ஆட்டுற மாதிரி ரெண்டு லைன் முத்து முத்து இது கழுத்து வழியாக போட்டுக்கலாம். நெஞ்சு வரைக்கும் வர மாதிரி இருக்கும். நெஞ்சுக்கு கீழே வரும். ஏன்னா லென்த் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும் டாலரோட சேர்த்தி. ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு மேலே ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே உங்களோட எல்லா என்கொயரிஸ், ஃபோன் கால்ஸ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. உடனுக்குடன் ரிப்ளை பண்ணுவாங்க. இப் இந்த நம்பர் வந்து கஸ்டமர் கேர் நம்பர். இதில் நீங்கள் என்கொயரி நம்பர் வாங்கியுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்குற டாலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மயில் தோகை விரிச்சிட்டு இருக்கிற மாதிரி அழகான டாலரு. நம்ம கழுத்தில் ஒன்று போட்டோம்னாலுமே யூனிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். முத்து செயினுமே ரெண்டு லைன் செயின் கொடுத்துருக்காங்க. நடுவில் நடுவில் கோல்டன் பால்ஸ் இருக்குங்க. இது செம்ம ஹாட் சேலு. ஏன்னா இதோட ரேட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம கிட்ட வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான். லக்ஷ்மி ரெண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு வாத்து வச்சுட்டு நடுவில் லக்ஷ்மி இருக்கிற மாதிரி கீழே ஃபுல்லாக முத்து ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. டூ லைன் செயின் அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பேங்கிள்ஸ் போயிடலாங்க. ஐம்பொன்னில் முத்து வச்ச மாதிரி முத்து வளையல் ஃபைவ் டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். Two point four six eight டென்னு சைஸ் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குங்க. ஐம்பொன் வளையல்னால நீங்கள் கையோட போட்டே இருக்கலாம். ஃபங்க்ஷன் வேற போட்டோம்னாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். தங்கம் மாதிரியே இருக்கும். நல்ல குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு ஐம்பொன் பேங்கிள்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியான ரிங்கு தான் பார்த்துட்ருக்கோம். இது நீங்கள் ரோஸ் கோல்டில் வர மாதிரி இருக்கும். முத்து ரிங்கு இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போட்டு வராங்க. நம்மளோட வலது க நம்ம கையில் அந்த ஃபிங்கரில் ஃபஸ்ட்டு ஃபிங்கரில் போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.